ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம பாரம்பரியமான அரிசி நிறைய வகை இருக்குங்க. இல்லை முக்கியமாக அதிகமான சத்துக்கள், முக்கியமாக பார்த்திங்கன்னா கால்சியத்துக்கு, கேன்சர் நோய்க்கு சிறந்த அரிசின்னு பார்த்திங்கன்னா இந்த கருப்பு கவுனி அரிசி தாங்க. சில நாடுகளில் மன்னர்கள் மட்டும் சாப்பிட்டு வந்த அரிசிங்க. இப்போ எல்லா பக்கமும் நமக்கு ஈஸியாக கிடைக்கிது. இவ்வளோ ஹெல்த்தான அரிசி நம்ம ஏன் விடுவானே? சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக கருப்பு கவுனி கஞ்சி பண்ணலாமா? கருப்பு கவுனி அரிசி ஒரு லைட் சூடில் வறுத்து எடுத்துக்கலாங்க. அதை ரவை மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு கப் எடுத்துருக்கேங்க. ரெண்டு கப் அரிசி போட்டுடலாம். இதில் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி நான் ஒரு சொம்பு ஊற்றிருக்கேன். நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ ஆறு பல் பூண்டு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாங்க. ஜீரகம் நிறைய போடக்கூடாது, ஃப்ளேவர் வேறு மாதிரி ஆகிடும். இப்போ டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு போட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. குக்கர் மூடி போட்டுடலாங்க. இது எட்டுலேருந்து ஒம்பது சவுண்டு விட்டுக்கோங்க. ஏன்னா இது நல்லா வேகணும். பாருங்கள், நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. இந்தளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த கஞ்சிக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட் கொடுக்குறதுக்காக நான் ஒரு முடி தேங்காய் பால் எடுத்துருக்கேங்க. அதை ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி கொதிக்கலாம் வேண்டாங்க, அப்படியே கலந்து விட்டுருங்க. இந்த வெது வெது சூட்லேயே தேங்காய் பால் ஊற்றிடுங்க. தேங்காய் பால் ஊற்றாமல் அப்படியுமே சாப்பிட்லாங்க. தேங்காய் பால் ஊற்றும் போது நம்ம வயிற்றில் இருக்க புண்ணெல்லாம் சீக்கிரம் ஆறும். கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி மட்டும் இல்லைங்க, பாயசம் நல்லாயிருக்கும், சக்கரை பொங்கல் நல்லாயிருக்கும், அல்வா கூட செய்யலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி பார்த்திங்கன்னா அக்கா வீட்டில் கருப்பு கவுனி சக்கரை பொங்கல் செஞ்சு கொடுப்பாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம கருப்பு கவுனி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது சுட சுட சாப்பிட்டிங்கன்னா இதோட டேஸ்ட் அப்படி இருக்குங்க.
எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் paappis kitchen க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய், thank you.